திருக்குறள். இடுக்கண் அழியாமை. துன்பம் வரும்போது கலங்காமல் சிரிக்க வேண்டும். அது துன்பத்தை எதிர்த்து வெல்ல வல்லது. வெள்ளம்போல் வரும் துன்பமும் அறிவுடையவன் தன் உள்ளத்தினால் அத்துன்பத்தை நினைத்தால் அத்துன்பம் ஓடிவிடும். துன்பம் வரும்போது கலங்காமல் இருந்தால் அத்துன்பத்திற்கே துன்பம் தந்து வென்று விடுவர். தடைப்பட்ட இடங்களில் எல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போல விடாமுயற்சி உடையவன் அடைந்த துன்பமே துன்பமாகும். மேன்மேலும் துன்பம் வந்த போதும் கலங்காமல் இருக்கும் ஆற்றல் உடையவன் துன்பமே துன்பப்பட்டு ஓடிவிடும். செல் செல்வம் வந்தபோது அச்செல்வத்தை பாதுகாக்க தெரியாதவர் வறுமை வந்தபோது அல்லல் படுவர். மேலோர் துன்பம் வந்தபோது கலங்குவதை ஒழுக்க நெறியாக கொண்டு கலங்க மாட்டார். துன்பம் இயற்கையானது என்பதை உணர்ந்தவன் துன்பம் வந்தபோது கலங்க மாட்டான். இன்பம் வந்தபோது அந்த இன்பத்தை போற்றாதவன் துன்பம் வந்த காலத்தில் அந்த துன்பத்தால் கலங்க மாட்டான். ஒருவன் துன்பத்தையும் இன்பமாக கருதினால் அவனுடைய பகைவரும் அவனை விரும்பும் சிறப்பு உண்டாகும்.